அன்பு உள்ளங்களுக்கு வணக்கங்கள். Powerful words comes from powerful people. ஆம், ஒரு சிறு பொய்யினால் தனது மகனின் விதியையே மாற்றியமைத்த ஒரு தாயின் வைராகத்தை பற்றிய தங்களுடன் இன்று பகிரப் போகிறேன். இந்த உலகம் இதுவரை எத்தனையோ அறிவியலாளர்களை கண்டுள்ளது. அவர்களது அனைத்து கண்டுபிடிப்புகளும் இன்று நமது வாழ்வில் ஏதோ ஒரு வகையில் அங்கம் வகித்துக் கொண்டே தான் இருக்கிறது. இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், இந்த நவீன உலகமே இத்தகைய கண்டுபிடிப்புகள் இல்லையெனில் இல்லை என்றே சொல்லலாம். அதுவே சரியாகும். எனினும் நமக்கு அறிவியலாளர்கள் என்றாலே நம்மில் பலருக்கு சற்றென்று நினைவுக்கு வரும் ஒரு பெயர் என்றால் அது தாமஸ் ஆல்வா எடிசன் என்று சொல்லலாம். அதை யாராலும் மறுக்கவும் இயலாது. மூன்று நான்கு தலைமுறைகள் கடந்தும் இன்னும் நமது உள்ளத்தில் அவரது பெயர் ஒலித்துக் கொண்டே தான் இருக்கிறது. அதற்கு காரணம் அவரது கண்டுபிடிப்புகள் நமது அன்றாட வாழ்வில் இன்றளவும் பயன்பாட்டில் இருப்பது மட்டுமின்றி அத்தகைய கண்டுபிடிப்புகளை உருவாக்க அவர்கள் மேற்கொண்ட சிரமங்கள், முயற்சிகள் ஆகியவையே ஆகும். சரி, வாருங்கள், இப்போது கதைக்கு போகலாம். எடிசன் தனது பள்ளி படிப்பை தொடர்ந்த சுமார் மூன்று நான்கு மாதங்கள் இருக்கும். அப்போது அவரது பள்ளியில் அவரிடம் ஆசிரியர் ஒருவர் ஒரு கடிதத்தை கொடுத்து, இதை திறந்து பார்க்காமல் உன் தாயிடம் கொண்டு கொடு என்று சொல்லி வீட்டுக்கு அனுப்பினார். அவரது தாயாரோ அந்த கடிதத்தை படித்து பார்த்துவிட்டு கண்ணீர் மல்க தனது மகனை பார்த்து அக்கடிதத்தில் உள்ளவற்றை சொல்கிறார், கட்டி அணைத்துக் கொண்டு. Your son is a genius. This school is too small for him and does not have enough good teacher for training him. Please teach him yourself. அதை கேட்ட எடிசனுக்கோ மனதுக்குள் ஒரே ஆனந்தம். பின்னர் அவரது பள்ளி படிப்பை தனது தாயார் மூலமே கற்று தேர்கிறார். எடிசன் பின்னாளில் பல துறைகளில் பல கண்டுபிடிப்புகளுக்கு காரணமாக அமைந்தது அவரது தாயாரின் ஊட்டமான கல்வியும் அவரது ஆறுதலான வார்த்தைகளும். இன்று நாம் வீடுகளில் பயன்படுத்தும் மின்விளக்கின் மாதிரியானது ஹம்ப்ரே டெவி என்னும் அறிவியலாளரால் பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. இருப்பினும் அது சாதாரண நுகர்வோர் பயன்படுத்தும் வண்ணம் இல்லாமல் அத்தகைய மின் விளக்குகள் வெறும் ஆய்வகத்தில் மட்டுமே பயன்பாட்டில் இருந்து வந்தது. பின்னாளில் அந்த மாதிரியை அனைவரும் பயன்படுத்தும் வண்ணம் மிகவும் எளிமையாகவும் கம்மியான பொருட்செலவிலும் மாற்றியமைத்த பெருமை எடிசனையே சாரும். இதற்காக மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மாதிரிகளை சோதித்து இரண்டு வருட கடின உழைப்புக்கு பின் கார்பன் பிளமெண்ட் பல்ப் எனும் மாதிரியை நமக்கு வழங்கினார் எடிசன். அவரது தாய் வயதான காலத்தில் நோய்வாய்ப்பட்டு இறக்கிறார். அப்போது அவரது தாயாரின் நினைவாக அவரது பழைய பெட்டியை திறந்து பார்க்கும் நேரம் எடிசனுக்கு கிட்டுகிறது. அதனுள் அவரது பள்ளி பருவத்தில் அவரது தாயாருக்கு பள்ளியில் கொடுத்த கடிதம் கிடைக்கவே அதை திறந்து பார்த்து படித்த எடிசனுக்கு ஓர் பேரதிர்ச்சி காத்திருக்கிறது. காரணம், இதில் இவ்வாறாக வார்த்தைகள் எழுதப்பட்டிருந்தது. Your son mentally ill, he can no longer attend our class.
is expelled. அவர் தாயார் மட்டும் அந்த கடிதத்தில் உள்ளதை அவ்வாறு படித்து காண்பித்திருந்திருந்தால் இன்றளவில் நமது உலகம் இருண்டே இருந்திருக்கும் என்பது எனது தனிப்பட்ட கருத்து. அதனால் தான் சொன்னேன், powerful words comes from powerful people. ஒரு சிறிய பொய் விதியையே மாற்றி அமைத்திருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.